sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 7/6/2024 வெள்ளிக்கிழமை, வைகாசி மாதம் 25ஆம் நாள். பிரதமை திதி இன்று மாலை 4:45 வரை. மிருகசீரிடம் நட்சத்திரம் இன்று இரவு 7:43 வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய சனியின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள எதையும் செய்வதற்கு உகந்த நல்லதொரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் ஒரு பொருள் விற்பதற்கு, வாங்குவதற்கு அல்லது சொந்த வாழ்க்கை, வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற ஜீவன அமைப்புகளில் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எதையும் செய்து ஒரு முடிவை அமுல்படுத்தி அதன் மூலமான வெற்றிகள், தனலாபங்கள், பண வரவுகளை அடையக்கூடிய மிகச்சிறந்த நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு உறவுகள் கை கொடுக்கக்கூடிய ஒரு ஒப்பற்ற நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தனித்துவம் நல்லா தெரியும். இன்றைக்கு எல்லா விஷயத்திலையும் ஒரு தைரியம், ஒரு மன அழுத்தத்திலிருந்து அப்படியே வெளியே வரக்கூடிய ஒரு புத்துணர்ச்சி மிக்க நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. எல்லா நிலைகள்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் இன்றைக்கு வலுவாக ராசியிலே இருக்கக்கூடிய தன்மை, ராசியின் யோகர்கள்னு சொல்லப்படக்கூடிய சூரிய, சந்திர, குரு, செவ்வாய் 4 பேருமே இன்றைக்கு வலிமையாக இருக்கிறனால அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய அத்தனை பேருமே உதவிகள் செய்யக்கூடியவர்களாக, நீங்கள் மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவிற்கு தகுதிகள் இருக்கக்கூடிய ஒரு நல்ல அருமையான யோக நாளாக இந்த நாள் அமையும். ஒரு சில நிலைகளில் ஒரு பகை உணர்வு கொண்டவர்களோடு இன்றைக்கு நீங்கள் உறவாடி அத்தையும் நட்பாக மாற்றக்கூடிய நாளாகவும் இந்த நாளை சொல்லலாம். நம்மளை வந்து பிடிக்கவே இல்லை, எப்போ பார்த்தாலும் நம்மளை வந்து ஒரு தவறான அபிப்பிராயத்திலே வச்சிருக்கிறாரு, அல்லது நம்ம இந்த மாதிரியான கெடுதல்களை அவருக்கு செஞ்சிருவோம்னு பயப்படுறார், இந்த மாதிரியான நம்மை பற்றிய ஒரு தவறான மதிப்பீடு கொண்டவரை கூட இன்றைக்கு அணுக்க நண்பராக, ஒரு நெருங்கிய நண்பராக மாற்றக்கூடிய அமைப்புகள், அதற்கான சம்பவங்கள் எல்லாமே அப்படியே மேசராசிக்காரங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இளைஞர்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய யோக நாள். பரஸ்பரம் நண்பர்களுக்குள்ளேயே நல்ல உதவிகளை பண்ணிக்குவீங்க. பெண்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு வேலை அமைப்புகளில் ஒரு நிலையான நல்லவைகள் நடக்கக்கூடிய, எதிலும் மன மகிழ்வு இருக்கக்கூடிய சிறப்பு நாள் இன்னைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு கல்வி வளர்ச்சி போன்ற அமைப்புகள், அலுவலகங்களில் சுமூக சூழல்கள் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பு நாள் இன்னைக்கு. சந்திரன் 2ஆம் இடத்தில் இருக்கிறார். பொதுவாகவே 2ஆம் இடம் வந்து பணம் வரக்கூடிய வழிகளை நமக்கு அடையாளம் காட்டப்படக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. பணம் ஏற்கனவே சம்பாரித்து செட்டிலான வயதானவங்களுக்கு இல்லாமல் இளைய பருவத்தினர் எல்லாருக்குமே எந்தெந்த துறைகளில் இருந்தால், ஒரு எந்த துறையில் படித்தா, எந்த துறையில் வேலை செஞ்சால், இது போன்ற அமைப்புகள், ஒரு பெரியவர்கள் இந்த மாதிரி எதிர்காலத்தில் இப்படி இருக்கும் அப்படி இருக்கும், அல்லது கடந்த காலத்தில் நாங்கள் இப்படி இருந்தோம், ஆகவே என்னுடைய அனுபவத்தை நீ உபயோகப்படுத்திக்கோன்னு சொல்லிட்டு பணவரவு வரக்கூடிய, பணம் சம்பாதிக்கக்கூடிய சில நிலைகள் அடையாளம் காட்டப்படக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கும் வலிமையான அமைப்பில் சந்திரன் உள்ள எல்லா கிரகங்களும் வலிமையாக இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கடந்த காலங்களில் ஒரு 2-2.5 மாசமாகவே சரியில்லாத பொருளாதார நிலைமைகளை கொண்டிருந்தவர்கள், வேலை தொழில் அமைப்புகளில் நிலையில்லாத ஒரு தன்மையை கொண்டிருந்தவங்க, குடும்பத்தில் கூட கொஞ்சம் கவலை, புருஷன் பொண்டாட்டிகளில் கொஞ்சம் பிரச்சனைகள், தம்பதிகளே ஒருவருக்கொருவர் அப்படியே முகத்தை பார்க்க முடியாமல் இருந்து வந்த சூழல்கள், கருத்து வேற்றுமைகள் எல்லாமே விலகி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போகக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வயசானவங்களுக்கு இன்றைக்கு ஆரோக்கியம் நல்ல விதமாகவே இருக்கும். எல்லா நிலைகளிலையும் நல்ல மருந்துகள், நல்ல மருத்துவம் அடையாளம் காட்டப்படக்கூடிய ஒரு சூழல் இருக்கக்கூடிய அமைப்பு. இளைய பருவத்தினர் எல்லாருக்குமே கூட இருக்கிறவங்களால சந்தோஷம் இருக்கக்கூடிய தன்மை என அனைத்து ரிஷபராசிக்காரர்களுக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல தனலாபம், பொருளாதார முன்னேற்றம், வேலையில் நிம்மதிகள் போன்றவைகள் வார இறுதி நாளாக இருந்தாலும் கூட எல்லாம் நல்லவையாக முடியக்கூடிய சிறப்பு நல்ல நாள் இன்றைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு சந்திரன் ராசியிலேயே இருக்கக்கூடிய ஒரு கௌரவம் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். தயக்கம் விலகக்கூடிய யோக நாள்னு கூட இன்றைக்கு நான் சொல்லிடுவேன். கடந்த காலங்களில் ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைச்சி, ஒன்று மட்டும் இல்லைங்க, 2-3 சந்தர்ப்பம் கிடைச்சது. இன்னார்கிட்ட இருந்து நல்ல சந்தர்ப்பம் வந்தது, இந்த தொழிலிருந்து இப்படி வந்தது, இந்த அலுவலகத்திலேருந்து வந்தது. ஆனால் அது எதையுமே நான் உபயோகப்படுத்திக்க முடியாமல் கொஞ்சம் அசால்ட்டாக ஒரு மாதிரியாக, எப்பவும் போல ஒரு மாதிரியாக எல்லாவற்றையும் ஒரு முன்னெச்சரிக்கையாக இல்லாமல் கை நழுவி விட்டேன் என்கின்ற ஒரு அங்கலாய்ப்பில் இருக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே மீண்டும் ஒரு நல்ல வாய்ப்பு வேலை தொழில் அமைப்புகளில், குடும்பத்தில், உங்களை சுற்றி இருக்கிற இடங்களில் எந்தெந்த இடங்களில் பாதிக்கப்பட்டீங்களோ அந்த இடத்துல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கிறது. ஒருவரை தேடி போய் பார்ப்பதற்கு தயக்கங்கள் இருக்கக்கூடியவர்கள், ஏற்கனவே இப்படிலாம் சொன்னாங்க, இப்படிலாம் சொன்னாங்க, நம்ம தான் அதை மிஸ் பண்ணிட்டோம், மறுபடியும் போய் அவர் முகத்தில் எப்படி போய் முழிக்கிறது, அல்ல இதை போய் எப்படி கேட்கறது, இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் கடுமையான தயக்கத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மிதுனராசிக்காரர்களுக்கும் அந்த தயக்கங்கள் விலகி ஒரு முன்னேற்றம், ஒரு உற்சாகம், புத்துணர்ச்சி கிடைக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கடந்த 2-2.5 மாத காலத்திற்குள்ள வேலை போனவங்க, உங்களுடைய ராசிநாதனுடைய பலவீனத்தின் காரணமாக குடும்பத்தில், வேலையில், தொழிலில் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கஷ்டப்பட்டவர்கள் எல்லாருக்குமே அதிலிருந்து அப்படியே மீண்டு வந்து மீண்டும் தைரியம், புத்துணர்ச்சி போன்றவைகள் கிடைக்கக்கூடிய, பணவரவுகள் கிடைக்கக்கூடிய, உங்களை சுற்றி இருப்பவர்களிடம் நன்மதிப்புகள் பெறக்கூடிய நல்ல நாள் மிதுனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் விரயம் என்று சொல்லப்படக்கூடிய 12ஆம் இடத்துல மறைந்திருக்கிறார். ஆனாலும் பரவாயில்லைங்க, அமாவாசையிலிருந்து அப்படியே வெளியே வந்துட்டார். ஒரு நிலையில பாப சம்பந்தம் எதுவும் இல்லாமல் ஒரு சுபருடைய வீட்டில் இருப்பது மிகப்பெரிய ஒரு யோக பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு. என்ன கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கும். செலவு இருக்குன்னா அதுக்காக கடன் வாங்கியே செலவு செஞ்சுக்கிட்டு இருக்க முடியாது இல்லையா? வருமானங்கள் இன்றைக்கு கடகராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. ஏதேனும் ஒரு வழியில குடும்பத்தை காப்பாற்றுவதற்கு, தன்னுடைய கௌரவத்தை காப்பாற்றிக் கொள்வதற்கான நல்ல விதமான வருமானங்கள் வரக்கூடிய தன்மை. ஆனால் அந்த வருமானங்கள் அப்படியே சுப செலவுகளாக ஆகிக்கொடக்கூடிய அமைப்பு. ரொம்ப நாளாக வீட்டில் கேட்டிருந்த ஒரு பொருளை வாங்கி கொடுக்கக்கூடிய தன்மை, அல்லது மிகவும் நெருங்கிய ஒருவருக்கு உதவக்கூடிய வாய்ப்புகள், பண ரீதியாக கொஞ்சம் இழப்புகள் இருந்தாலும் கூட மன நிம்மதி, இதுக்கு தான் கொஞ்சம் காசு கொடுத்தோம், இதுக்கு தான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரியான செலவுகள் இருந்தாலும் கூட திருப்திகள் இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. 12ஆம் இடம் இன்றைக்கு லக்ன ராசிநாதனுடைய இருப்பால் சுபத்துவத்தை அடைந்திருப்பதால் வெளிநாடு வெளிமாநிலம் போன்றவைகளுக்கு போகணும், ஒரு தூர பயணங்கள் போகணும், ரொம்ப நாளாக போய் ஒருத்தரை பார்த்துக்கிட்டு வரணும், அல்லது இந்த இடத்துக்கு போய் ஒரு தரிசனம் செய்யணும், ஏதோ ஒரு நோக்கத்திற்கு பயணம் செய்ய வேண்டும். புனித பயணமாக இருக்கலாம், ஒருவரை பார்ப்பதாக இருக்கலாம், அல்லது ஒரு வேலையை முடிக்கிறதா இருக்கலாம். அந்த மாதிரி பயணத்திற்கு திட்டமிட்டிருந்தவர்களுக்கு இன்றைக்கு அந்த பயண வாய்ப்பு கிடைத்து அந்த பயணத்தின் மூலமாக வாழ்க்கைகள் அப்படியே முன்னேற்றமாக ஏதேனும் ஒரு திருப்புமுனைகள் கிடைக்கக்கூடிய சிறப்பு நல்ல நாள். தூர இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் வரக்கூடிய யோக நாள் கடகராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்றைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு லாபமும் வெற்றியும். 11ஆம் இடத்துல இன்றைக்கு சந்திரன் இருக்கக்கூடிய அற்புதமான நல்ல நாள் இன்றைக்கு. இன்றைக்கும் நாளைக்கும் ஒரு எந்த இடத்துலையுமே எந்த நிலைகள்லையும் மனசு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கக்கூடிய தன்மை. கடந்த காலங்களில் நம்ம பட்ட கஷ்டத்துக்கெல்லாமே ஒரு நல்ல விதமாக இன்னும் ஒரு 4-5 வருடங்களுக்கு நம்முடைய எதிர்காலம் நன்றாக இருப்பதற்கேற்ற அத்தனை வாய்ப்புகளும் கைகூடி வந்து விட்டதே, நடந்து விட்டதே, நன்றாக எல்லாம் முடிவாகி விட்டதே என்பது போன்ற திருப்திகள் கிடைக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. 11ஆம் இடத்தில் சந்திரன் இருப்பது என்பது ஆரோக்கிய குறைவுகளை விளக்கக்கூடிய தன்மை, கடன் பற்றிய அமைப்புகளில் கலக்கங்கள், கடன் பற்றிய பிரச்சனைகள் எல்லாத்தையும் தீர்க்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதே போலவே மூத்தவர்களோட அண்ணன் தம்பிகளோட இதுவரைக்கும் கசப்புகள், ஒரு உறவு கசந்த நிலையில் இருந்தவர்களுக்கு கூட அண்ணன் தம்பிகளுடைய மனமாற்றங்கள் மாறக்கூடிய எல்லாம் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல வார இறுதி நாளாக இருந்தாலும் கூட அடுத்த வாரத்திலேயே வழக்கு சார்ந்த விஷயங்களை ரொம்ப நாளாக அந்த கேஸ் போய்கிட்டே இருக்குங்க, 10 வருஷமாக போய்கிட்டு இருக்கு, 5 வருஷமாக போய்கிட்டு இருக்கு, என்னாலையும் இதை எப்படி முடிக்கிறதுன்னு தெரியல, ஒரு சமரசமாக போகலாமா அல்லது இன்னும் கொஞ்ச நாள் அப்படியே விட்டு பிடிக்கலாமா, மேலே அப்பீல் போகலாமா, இந்த மாதிரியான வழக்கு சார்ந்த விஷயங்களில் குழப்பங்கள் இருந்து கொண்டிருந்த அத்தனை சிம்மராசிக்காரர்களுக்கும் உங்களுக்கு சாதகமான சில அறிமுகங்கள், சில திருப்பங்கள், சிலருடைய மனமாற்றத்தின் மூலமாக உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பு யோக நல்ல நாள் சிம்மராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு தொழில் மேன்மைகள் இருக்கக்கூடிய அற்புதமான நாள் இன்றைக்கு. 9ஆம் இடத்தில் குரு, 10ஆம் இடத்தில் சந்திரன், 6ஆம் இடத்தில் சனி என்பது ஒரு சிறப்பு நன்மைகள் கிடைக்கக்கூடிய நல்ல அமைப்பு. சமீப காலமாகவே கன்னிராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்னும் ஒரு வருஷம் 2 வருஷம் கோச்சார ரீதியாக கவலைகள் எதுவுமே உங்களுக்கு இல்லைன்றதை பேசிக்கிட்டு வரேன். குரு பார்க்க ஆரம்பித்தே கிட்டத்தட்ட சில ஒரு 30-35 நாள் ஆயிடுச்சு. குரு பெயர்ச்சி நடந்ததுக்கப்புறம் இந்த ஒரு 35 நாட்களில் பார்த்தீங்கன்னா சில பல வழிகள் உங்களுக்கு அடையாளம் காட்டப்பட்டிருக்கும். ஜீவன அமைப்புகள், குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் நடக்கலை, மங்கள விஷயங்கள் நடக்கலை அப்படின்னு இருந்தவர்கள், அல்லது நானே என்னுடைய திறமையை நிரூபிக்க முடியாமல் அல்லாடி கொண்டிருக்கிறேன், எனக்கேற்ற வேலை நல்ல வேலை கிடைக்கல, எனக்கேற்ற நல்ல படிப்பு இல்லை, உயர் படிப்பை படிக்க முடியாமல் தடைகள் இருக்கிறது, அல்லது அப்பா அம்மா இதுக்கு ஒத்துக்கலை அதுக்கு ஒத்துக்கலை, இந்த மாதிரியான தொழில் வேலை படிப்பு முன்னேற்றங்கள் போன்றவைகளில் கவலைகளை கொண்டிருக்கின்ற இளைய பருவ அத்தனை கன்னிராசிக்காரர்களுக்கும் மற்றவர்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்து கொள்ளக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வியாபார பெருமக்களுக்கு பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு போட்டிகள் ஒழியக்கூடிய தன்மை, இன்னும் சில கிளைகள் திறக்கக்கூடிய அமைப்பு, புதுசாக ஒரு டீலர்ஷிப் கிடைக்கக்கூடியது, ஒரு வளர்ச்சிக்கான கடன்கள் அமையக்கூடிய அமைப்பு கூட. இன்னும் ஒரு 10 லட்ச ரூபாய் இருந்தால் அந்த தொழிலை வந்து இன்னும் கொஞ்சம் முன்னேற்றமாக கொண்டு போய் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கலாம் என்கின்ற முயற்சிகளில் இருப்பவர்களுக்கு தானாக தேடி வரக்கூடிய சில உதவிகள் என குடும்பத்திலேயே நிம்மதி, தொழில் வேலை போன்ற அமைப்புகளையும் நிம்மதி சந்தோஷம் இருக்கக்கூடிய அற்புதமான மாற்றங்கள் நிறைந்த இன்னும் சில மாதங்களுக்கு யோகங்கள் நடக்க ஆரம்பிக்கின்ற நல்ல நாள் இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு 10ஆம் அதிபதியான ஜீவனாதிபதியான சந்திரன் இன்றைக்கு பாக்கியம் என்று சொல்லப்படக்கூடிய 9ஆம் இடத்துல இருக்கிறார். நல்ல வருமானம் இன்னைக்கு கிடைக்குங்க. ஒரு எளியவர்கள்னு சொல்லப்படக்கூடிய அன்றாடம் உழைத்து பிழைப்பவர்னு சொல்லுவேன் இல்லையா, இன்னைக்கு வண்டி ஓட்டினா தான் காசு, இன்னைக்கு கடையை திறந்தா தான் காசு, இன்னைக்கு இந்த பொருள் விற்றா தான் காசு, அல்லது இன்றைக்கு காலையில் அந்த பொருளை தயார் பண்ணுறேன், இன்றைக்கு இரவுக்குள்ளே அது வீணாக போகாமல் முழுவதுமாக விற்று விற்றால் என்னுடைய குடும்பம் சந்தோஷமாக இருக்கும், எனக்கும் உழைப்போட பலன் கிடைக்கும். இந்த மாதிரியான எளிய அமைப்பில் அன்றாடம் உழைத்து பிழைக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்று மாலைக்குள் நிறைவுகள் அதிகம் இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் இருக்கும். எதிர்பார்த்த வருமானங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்லவைகள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாளை சொல்லலாம். ஒரு 40-50 வயது கடந்தவர்களுக்கு ஆன்மீக உணர்வுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. குலதெய்வத்தை போய் பார்க்கலாம், அல்லது ஒரு சிறிய பயணம், புனித யாத்திரை பயணம் போயிட்டு வரலாம், அல்லது ரொம்ப நாள் அந்த கோயிலுக்கு போயிட்டு வரணும்னு நினச்சேன், டக்குன்னு காலையில் கிளம்பி சாயந்தரத்துக்குள்ளே போயிட்டு வந்துடலான்ற மாதிரி குடும்பத்தோடு போயிட்டு வந்துடலாம் என்கின்ற மாதிரியான ஒரு ஓய்வு அமைப்பை நல்ல விதமாக உபயோகப்படுத்திக் கொள்ளக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு தவம் தியானம் போன்ற சில அமைப்புகளில் ஈடுபாடுகள் வரும். திருவண்ணாமலைக்கு போகலாம், ஒரு சித்தரை போய் தரிசிச்சுட்டு வரலாம் என்பது மாதிரியான சில பல முன்னேற்றத்திற்கான சில அமைப்பு, நிம்மதிக்கான சில அமைப்புகள் உருவாகக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைந்திருக்கிறது. ஆகவே இன்று இரவிற்குள் நல்ல வருமானம், சற்று சந்தோஷமான செய்திகள், இதற்காக இந்த நாள் இன்றைக்கு இனிய நாளாக போனது என்கின்ற ஒரு திருப்திகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சந்திரன் 8இல் மறைந்திருக்கின்ற சந்திராஷ்டம நாள் இன்றைக்கு. இப்பொழுதுதான் அவர் வந்து அமாவாசையிலிருந்து விலகி அப்படியே பிரதமை திதியில கொஞ்சம் கூட ஒளி இல்லாத ஒரு நிலைமையில இருக்கிறார். ஆகவே ஒரு நிலையில மனசு இன்றைக்கு கொஞ்சம் குழப்பமாகவே இருக்கும். வாழ்க்கையை வேலை தொழிலை புரட்டி போடக்கூடிய ஒரு முக்கியமான முடிவுகள் எதையுமே இன்றைக்கும் நாளைக்கும் எடுக்க தேவையில்லாமல் ஒரு தள்ளி வைக்கிற நாளாகவே இந்த நாளை கண்டிப்பாக சொல்ல முடியும். பண விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. யார்ட்டையும் கொடுக்கல் வாங்கல் கொடுக்கறதில்ல, யாரையும் நம்பி இந்த இடத்துல கையெழுத்து போட்டேன், அந்த இடத்துல கையெழுத்து போட்டேன், கிரெடிட் கார்டை கையில் கொடுத்தேன், இந்த மாதிரியான விஷயங்களில் யாருக்கும் ஒரு நிலையில் மனசு இலகி உதவி செய்வதில் இன்றைக்கு 1க்கு 2 மடங்கு யோசிக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் சந்திராஷ்டம நாளாக இருப்பது. யாருக்கும் ஒரு தேவையில்லாத ஒரு வாக்குறுதியை கொடுக்க தேவையில்லாத நாளாக இந்த நாள் அமையும். வங்கிக்கு பேங்க்கில் போய் பணம் போடுறவங்க, பணம் எடுத்துகிட்டு வர்றவங்க எல்லாருமே இன்றைக்கி அக்கம் பக்கம் ஒரு கவன சிதறல்கள் எதுவும் இல்லாமல் நம்ம எந்த வேலைக்கு போகணுமோ அந்த வேலைக்கு போயிட்டு வரக்கூடிய அமைப்புகள். அதே போலவே சமூக ஊடகங்களில் அறிமுகம் இல்லாதவர்கள்ட்ட ஏதாவது சாட் பண்ணும்போது வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய தன்மை மிக மிக முக்கியமாக நான் சொல்லக்கூடிய ஓடிபியை சொல்லிடாதீங்க. ஒரு ஃபோனில் ஒரு தகவல் வந்தது, வாட்ஸ்அப்பில் ஒரு தகவல் வந்தது, என்னென்னு தெரியாமல் இந்த லிங்கை கிளிக் பண்ணிட்டேன், என்னென்னு தெரியாமையே ஏதோ ஒரு கவனத்தில் அந்த ஓடிபியை சொல்லிட்டேன், அப்புறம் பார்த்தா பேங்க்கில் பணம் போயிடுச்சு. இந்த மாதிரியான விஷயங்கள் அனைத்தில் உங்களுடைய கவனத்தை திசை திருப்பக்கூடிய விஷயங்கள் அனைத்திலும் நீங்கள் நிதானமாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டிய சந்திராஷ்டம நாள் இன்றைக்கும் நாளைக்கும் அனைத்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு சந்திரன் 7ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கின்ற குடும்பத்தில் ஒற்றுமைகள் கிடைக்கக்கூடிய, கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். 7ஆம் இடம் என்பது தம்பதிகளிடையே ஒரு இணக்கமான உறவுகளை தோற்றுவிக்கக்கூடிய ஒரு இடம். அதே போலவே பிரிஞ்சிடலாமா, சண்டை, ஏழாம் பொருத்தம், உனக்கும் எனக்கும் பொருந்தவே பொருந்தாது, இந்த பண்ணிடலாம் அதை பண்ணிடலாம், ஒரு நிலையில் அவரவருடைய வாழ்க்கையை அவரவருடைய வழியில் பார்த்து பார்த்து கொண்டு விடலாம், போய்விடலாம் என்பது மாதிரியான எண்ணங்கள் இருந்தவர்களுக்கு கூட இன்றைக்கு குடும்ப அமைப்புகளில் ஒரு ஒற்றுமை, அனைத்து அமைப்புகளையும் சில பல மனமாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. குழந்தைகளை பார்த்து கூட இன்றைக்கு தம்பதிகள் ஒரு நிலையில தன்னுடைய கருத்துக்களை மாற்றிக்கொள்ளக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். நண்பர்களால் உதவிகள் இளைய பருவத்தினருக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. ஒரு இன்டர்வியூக்கு போகிறேன் அல்லது ஏதேனும் ஒரு இடத்திற்கு போகிறேன், அதற்கான வழி அமைப்புகள் அல்லது அதற்கான சில பல அறிவுரைகளை இன்றைக்கு நண்பர்களின் மூலமாக இளைய பருவத்தினர் கேட்டுக்கொள்ளக்கூடிய அந்த அறிவுரைகளின் மூலமான வேலை தொழில் அமைப்புகளில் சில நல்ல மாற்றங்கள், சில வேலை கிடைக்கக்கூடிய தன்மைகளும் உண்டாகக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். கூட்டு குடும்பத்திலிருந்து பிரிந்து பாகப்பிரிவினை செய்து கொண்டு வெளியே போயிடலாம் அப்படின்னு எண்ணங்கள் இருக்கிறவங்களுக்கு கூட இன்றைக்கு பெரியவர்களுடைய ஆலோசனைகள் தேவைப்படுகின்ற, எல்லாவற்றிற்கும் ஒரு பொறுமை தேவை, எதிலையும் டக்கு டக்குன்னு முடிவெடுத்துட வேண்டாம் என்பது மாதிரியான மனமாற்றங்களுடன் கூடிய தம்பதிகளிடையே மகிழ்ச்சி இருக்கக்கூடிய நல்ல நாள் தனுசு ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு தொல்லைகள் விலகக்கூடிய நல்ல நாள் இன்று. எல்லா நிலையிலையும் ஒரு 95% மகர ராசிக்காரர்கள் வெளியே வந்து விட்டீர்கள் என்பதுதான் உண்மை. ஆனால் ஒரு 5% காரங்களுக்கு ஐயா இன்னும் நான் வந்து ஆற்றுக்குள்ளேயே தான் நிற்கிறேன், கரையேறி வெளியே வரவே இல்லை, கழுத்தளவில் இருந்தவன் இப்போ முழங்கால் அளவுக்கு வந்துட்டேன், இந்த முழங்கால் அளவுலேருந்து வெளியே வந்து கரைக்கு வந்தேன்னு இல்லையா, அந்த அமைப்புகள் இன்னும் தெளிவாக புரியவில்லையே, தெளிவாக தென்படவில்லையே என்பது மாதிரியான அமைப்புகள் இருக்கக்கூடியவர்களுக்கு கூட மிச்ச சொச்ச நச்சம் கவலைகள் அப்படியே விலகக்கூடிய, கடன் பற்றிய சில பிரச்சனைகள் விலகக்கூடிய, வீட்டில் கூட கொஞ்சம் நிம்மதிகள் இருக்கக்கூடிய, எதிரியை ஒரு நிலையில் சமாளிக்கக்கூடிய, எல்லாம் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. 6ஆம் இடத்துல சந்திரன் வலுத்திருப்பது, உங்களுடைய ராசிநாதனாகிய சனியை 2ஆம் இடத்துல ஒரு நிலையில சுபத்தன்மையோடு இருப்பது என்பது இதுவரைக்கும் இருந்து வந்த பொருளாதார பிரச்சனைகள், மனதில் ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சூழல், குடும்பத்தில் கூட இதுவரைக்கும் இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள், அண்ணன் தம்பி உறவுகள் கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருந்த இத்தனை அமைப்புகளும் மாறக்கூடிய முதன்மை நாளாக இந்த நாள் அமையும். மகர ராசிக்காரர்களுக்கு இப்போது நடந்த ஒரு 4-5 வாரங்களுக்கு முன்பு நடந்த குருப்பெயர்ச்சியிலிருந்தே படிப்படியாக நல்ல மாற்றங்கள் வர வேண்டும் என்பது ஒரு ஜோதிட விதி, ஜோதிட பலன். அந்த அமைப்பு இன்னும் ஒரு மாதத்திற்கு பிறகு கையிலேயே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன்மைகள் வரக்கூடிய, எல்லாம் நன்றாக இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு நல்ல நாள் மகரத்திற்கு எல்லோருக்கும் இன்றைக்கு.
கும்பராசிக்காரர்களுக்கு நிரம்ப நாட்களுக்கு பிறகு அதிர்ஷ்டம் பலனளிக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். உங்களை விட்டு விலகி இருந்தவர்கள் கூட இன்றைக்கு மனம் மாறி உங்களிடம் மீண்டும் திரும்ப வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. ஆறாம் அதிபதி சந்திரன் இன்றைக்கு அவர் வீட்டிற்கு 12இல் மறைந்து 5ஆம் இடத்தில் இருப்பது சில பல நல்ல திருப்பங்களை கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமையும். கடந்த சில நாட்களுக்கு முன்பு, சில வாரங்களுக்கு முன்பு வேலை இழந்தவர்களுக்கு அல்லது இந்த வாரத்திலேயே சிலருக்கு வேலை மாற்றங்கள் நடக்கும். அதாவது ஏற்கனவே வேலை போனவர்கள், இனிமேல் வேலை போகக்கூடிய சூழல்களில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே இருப்பதை விட இருந்ததை விட அப்படியே நல்ல விதமான ஒரு மடங்கு அதிகமான சம்பளம் வரக்கூடிய, பதவி உயர்வுடன் கொடுக்கக்கூடிய, எதிர்காலத்தில் நன்றாக இருக்கக்கூடிய வேலை அமைப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். ஆகவே இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை வேலை இல்லாத இளைய பருவத்தினர் கும்பராசிக்காரர்கள் மனதிற்குள்ளே போட்டு உழப்பி கொண்டிருக்காமல் எதிர்காலம் நன்றாக இருக்கிறது என்கின்ற தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். 50 வயது கடந்தவர்களுக்கு இப்போது ஏதேனும் ஒரு சேர்க்கை, பொருட்சேர்க்கை, அதாவது வீட்டிற்கு ஏதாவது தேவையானது, வாஷிங் மிஷின் வாங்குறது, ஏசி வாங்குறது, அல்லது மனைவிக்கு தேவையான ஒரு புடவை போன்ற நகை போன்ற அமைப்புகளை வாங்கி கொடுப்பது போன்ற கையில் இருக்கின்ற காசை செலவு செய்தாலும் கூட ஒரு நிலையில நல்ல பொருளை வாங்கினோம், நல்ல பொருளை பரிசீலித்தோம் என்பது போன்ற சந்தோஷமும் நிம்மதியும் இருக்கக்கூடிய யோக குடும்ப ஒற்றுமை இருக்கக்கூடிய நல்ல நாள் கும்பத்திற்கு இன்று. மீனராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு சுகஸ்தானத்தில் சந்திரன் வலுத்து அமர்ந்திருப்பது பிள்ளைகளால் நல்ல சுகம் கிடைக்கக்கூடிய, புத்திர சுகம் கிடைக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமையும். பிள்ளைகள் கல்வியில் நல்ல இது பண்ணுறாங்க, நல்ல மார்க் எடுத்திருக்கிறாங்க, அவங்களுக்கு நல்ல விதமான காலேஜ் கிடைக்குது, அவங்கள நல்ல விதமான கல்வி அமைப்புகளில் சேர்த்து விட முடியும். அல்லது எதிர்காலத்தில் இந்த இடத்த இந்த மாதிரியான விஷயங்களை பிள்ளைகள் தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க, அதை நம்ம செலவு செஞ்சாலும் கூட அவர்களுக்கு நல்ல விதமான திருப்தியான ஒன்றை கொடுக்க முடியும் என்கின்ற தன்னம்பிக்கையும் தைரியமும் வரக்கூடிய யோக நாளாக, புத்திர சுகம் இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. தம்பதிகளுக்கு இன்றைக்கு கருவுறுதல் போன்ற புனிதமான அமைப்புகள், மருத்துவம் பலிக்கக்கூடிய நல்லவைகள் நடக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு மேற்கு நோக்கிய பயணங்கள் யாருக்காவது இருக்கும். ஒரு சிறிய பயணத்தின் மூலமாக மேற்கே போவதன் மூலமாக போய்விட்டு இன்றைக்குள் வந்துவிடக்கூடிய தூரத்தில் இருக்கக்கூடிய பயணத்தின் மூலமாக ஒரு நல்ல அறிமுகம் கிடைக்கக்கூடிய தன்மை, இப்போது இருக்கின்ற பொருளாதார பிரச்சனைகள் அத்தனையும் அப்படியே விலகி கொஞ்சம் லாபம் வரக்கூடிய தன்மைகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். 10ஆம் இடத்தை இன்றைக்கு சந்திரன் வலுத்து பார்ப்பதால் நீர் சார்ந்த துறை அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள், அழகு கலை என்று சொல்லப்படக்கூடிய மேக்கப் பண்றவங்க, திருமணத்திற்காக மேக்கப் பண்ணக்கூடிய சகோதரிகள் அத்தனை பேருக்குமே இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு நல்ல வாய்ப்புகள் வரக்கூடிய, அதன் மூலமாக வருமானம் வரக்கூடிய ஒரு சிறப்பு நல்ல நாளாக அமைந்திருக்கிறது மீனராசிக்காரர்கள் ஆண் பெண் இருபாலாருக்கும் இன்று. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம்.
இன்றைக்கு நம்முடைய sunlife தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கக்கூடிய ஒரு நல்ல கேள்வி, ஆனால் ஒரு விளக்கமாக சொல்லக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயா அந்த சர லக்னம் என்றால் என்ன, அதனுடைய சிறப்புகள் என்ன, அது ஏன் இவ்வளவு ஒரு பெருமை மிக்க ஒரு இதாக சொல்லப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்கிறார். இந்த சர லக்னம் என்று சொல்லப்படுவதற்கு முன்பாக அந்த 12 வீடுகள்னு சொல்கிறோம் இல்லையா, மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 பாவகங்கள், 12 வீடுகள். இப்பொழுது நீங்கள் கேட்ட சரம் ஸ்திரம் உபயம் என்கின்ற ஒரு 4 ராசிகள் மூன்று மூன்று பிரிவாக பிரிக்கப்பட்டதில் ஒன்று தான் அந்த சர லக்னம். மேஷம், கடகம், துலா, மகரம் ஆகிய 4 வீடுகள் சர வீடுகள், சரராசிகள், சரபாவகங்கள் என்று சொல்லப்பட்டு இது உங்களுடைய ஜாதகத்தில் லக்னம் என்கின்ற பகுதியாக வரும் பொழுது சரலக்னம்னு சொல்லப்படும். ஐயா எல்லாருக்குமே சரலக்கணம் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லவே இல்லை. 12 லக்னங்கள்லேயும் மனிதர்கள் பிறக்கிறார்கள். சராசரியாக இன்றைக்கு இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா 12 ராசிகள்லேயும் பிறந்திருப்பாங்க, 12 லக்னங்கள்லேயும் பிறந்திருப்பாங்க. அப்போ சரத்திற்கு மட்டும் என்ன ஒரு விதமான ஒரு பெரிய ஒரு கௌரவம் அப்படின்னு பார்த்தா, இந்த ராஜ கிரகங்கள்னு சொல்லப்படக்கூடிய சூரியன், சனி, குரு, செவ்வாய் ஆகிய 4 கிரகங்களும் இந்த சர லக்னங்களில் தான் உச்சம் என்கின்ற ஒரு உயர்நிலையை அடைகிறாங்க. மேஷத்தில் சூரியன் உச்சம் என்கின்ற அமைப்பை அடைவார். கடகத்தில் பார்த்தீங்கன்னா குரு உச்சம் என்கின்ற நிலையை அடைவார். துலாத்தில் பார்த்தீங்கன்னா சனி உச்சம் என்கின்ற நிலையவோ, அங்கே மகரத்தில் செவ்வாய் உச்சம் என்கின்ற நிலைமையை அடைவார். இந்த 4 கிரகங்கள் கொஞ்சம் நல்ல விதமாக ராஜ கிரகங்கள்னு சொல்லப்படக்கூடிய எல்லாத்திலையும் நல்ல பலன்களை தரக்கூடிய ஒரு நிலை இருக்கு இல்லையா. ஆக சர வீடுகளில் வந்து பெரிய கிரகங்கள் உச்சமாகிறது. ஸ்திர வீடுகளில் எல்லா கிரகங்களும் உச்சம் ஆகிறது இல்லை, உபய வீடுகளில் எல்லா கிரகங்களும் உச்சமாகிறது இல்லை. ஆனால் சர வீடுகளில் 4 வீடுகள்லையும் கிரகங்கள் உச்சமாவது அதனுடைய ஒரு நல்ல தன்மையை குறிக்கக்கூடியது. இன்னொன்றும் பார்த்தீங்கன்னா அந்த சர லக்னத்திலேயே கடகத்தை தான் ரொம்ப உயர்வாக சொல்லுவோம். அதாவது சரத்திலும் அங்கே கடகம் வந்து மிகப்பெரிய ஒரு உயர்வான ஒன்று. இதோடைய மறைமுகமான அர்த்தம் என்னன்னா 12 லக்னங்களில் கடக லக்னம் மிக உயர்வானது என்கின்றது ஒரு மறைமுகமான அர்த்தமாக இருக்கிறது. ஐயா இந்த சர லக்னத்திலேயே அது மட்டும் ஏன் ஸ்பெசிஃபிக்காக சொல்றீங்க அப்படின்னு பார்த்தா, இந்த மேஷம், கடகம், துலாம், மகரம் ஆகிய 4 வீடுகளில் மேஷத்திற்கும் துலாத்திற்கும் மகரத்திற்கும் 2 ஆதிபத்தியம் உள்ள கிரகங்கள் அங்கே சொந்தக்காரர்களாக வருவார்கள். மேஷத்திற்கு செவ்வாயும், துலாத்திற்கு சுக்கிரனும், மகரத்திற்கு சனியும் 2 ஆதிபத்தியங்கள் உள்ள கிரகங்கள்னு சொல்லுவோம். அதாவது இன்னொரு வீடு அவர்களுக்கு இருக்கும். ஆனால் கடகத்திற்கு மட்டும்தான் சந்திரன் வந்து அந்த ஒரே வீட்டிற்கு ஒரு ஒன்னே ஒன்று கண்ணே கண்ணுன்னு சொல்கிறோம் இல்லையா, ஒரு 3 குழந்தைகள் 4 குழந்தைகள் ஒரு தம்பதிகளுக்கு இருந்தால் அவர்களுடைய கவனமும் அன்பும் பரிவும் அப்படியே பகிர்ந்து அளிக்கப்படும். அதே நேரத்தில் உங்களுக்கு ஒரே ஒரு குழந்தை இருக்கிறான்னு வைங்க, ஒன்னே ஒன்று கண்ணே கண்ணு கருவேப்பிலை கொத்து மாதிரி இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லையா, நம்முடைய அத்தனை கவனமும் அங்கேயே போகிறது இல்லையா. அது மாதிரி ஒற்றை ஆதிபத்தியத்தை கொண்ட ஒரே ஒரு நிலையான சந்திரனுக்கு அந்த கடகம் உயர்வான ஒன்றாக இருக்கும். இன்னும் ஒன்றும் சேர்த்து கூட சொல்லிடலாம், மற்ற கிரகங்கள் எல்லாம் வெகு தூர அமைப்பில் இருக்கக்கூடிய நிலைமையில பூமிக்கு வெகு அருகே இருக்கக்கூடிய சந்திரனுடைய லக்னம் அந்த கடக லக்னம். இன்னும் 15 நாட்களுக்கு ஒரு முறை அவருடைய ஒளித்தன்மையும் மாறிக்கொண்டே இருக்கும். மாதத்திற்கு ஒரு முறை அவர் மிகப்பெரிய நல்ல ஒளி பொருந்திய பௌர்ணமி அமைப்பில் இருப்பார். ஆகவே 12 லக்னங்கள்லையும் இந்த சர லக்னங்கள் 4 லக்னங்கள் உயர்வான ஒன்றாக இருந்தாலும் கூட அந்த 4 லக்னங்கள்லையும் கடக லக்னம் என்பது மிகப்பெரிய ஒரு ஒன்றாக ஒரு உயர்வாக இருக்கும். தாயை குறிக்கக்கூடிய கிரகம் சந்திரன் இல்லையா? உலகத்திலேயே நமக்கு யார் மிக உயர்ந்த ஒரு உறவு அல்லது யாரால் வந்தோம், எது தேவைன்னு பார்த்தா அம்மா தான். அது மாதிரியே கடகம் ரொம்ப உயர்வான ஒன்றாக இருக்கும். அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சரலக்கணத்தை பற்றி கேள்வி வந்துட்டதுனால 12 லக்னங்களுமே வித்தியாசமானவை தான். இந்த 12 லக்னங்கள்லையும் இருக்கிறவங்க எப்படிப்பட்ட தன்மையை கொண்டிருப்பார்கள் என்பதை அடுத்து வரக்கூடிய நாட்களில் தனித்தனியாகவே மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 லக்னங்களில் பிறந்தவர்களுடைய குணாதிசயங்கள், அதற்கான அவர்களுக்கான நல்ல அமைப்புகள் என்ன அப்படிங்கிறத வரிசையாக அடுத்தடுத்த நாட்களில் பார்த்து விடலாம். இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் அடுத்த Raasi Palan நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.